நிதானமா கேளு. இந்த ரெண்டு நிமிஷம் நீ கேட்கப் போறது வெறும் வார்த்தைகள் அல்ல. உன் உள்ளுக்குள்ள இருக்க பயம், வலி, கவலை அனைத்துக்கும் ஒரு பதில். நீ நினைக்கிறாய், என்னை யாரும் புரிஞ்சுக்கல, நான் தனியா இருக்கிறேன்னு. ஆனா நான் உன்னோட இருக்கேன். நான் உன் தோள் மேல் கை வைத்து சொல்லுறேன், பயப்படாத. உன்னோட நம்பிக்கை வீண் போகாது. யார் உன்னை விட்டு போனாலும் நான் இருக்கேன் உன்னோட. நீ இழந்தது பணம், நண்பர்கள், உறவுகள், ஏன் உன் சொந்த நம்பிக்கையை கூட தான். உனக்கு நடந்த துரோகங்களை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க, அவையெல்லாம் உன்னை உடைக்க வரல, அவை உன்னை வலிமையாக்க வந்த படிக்கட்டுகள். ஆமா, நீ தனியாதான் தோல்விகளை அனுபவித்தாய். ஆனா உன்னோட வெற்றியை இந்த உலகமே பார்க்கப் போகுது. அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. உன்னோட வாழ்க்கை இன்னும் தொடங்கவில்லை. உன்னோட சக்தி இன்னும் வெளிப்படவில்லை. இந்த கண்ணீரெல்லாம் கொஞ்ச காலந்தான். நீ எழுந்து நிற்கும் அடுத்த நொடிதான் மாற்றம் நிகழும். உனக்கு படிச்சவங்க உன்னோட இல்லேன்னு கவலைப்படாத. நீ தனியா இல்ல, நான் உன்னோட இருக்கேன். நான் உன் உள்ளே ஒளி தருவேன். உன் மனசு நிம்மதியாகும். உன் பாதை தெளிவாகும். நீ நினைக்கிறாய், நான் முன்னேற முடியாது, நான் ரொம்ப கஷ்டமான நிலையில இருக்கிறேன்னு. ஆனா உன்னை மட்டும் மனசுல வச்சுக்கோ. நான் உன்னோட இருக்கும் வரைக்கும் உன்னோட சக்தியை யாரும் அழிக்க முடியாது. நீ போகும் பாதையில் நான் காத்திருக்கிறேன். நீ யாருக்கும் தெரியாமல் வீழ்ந்தாலும் நான் உன் முன் நின்று தூக்கி விடுவேன். உன் வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்த நாளெல்லாம், உன் மனசு உடைந்த நாளெல்லாம், யாரும் நினைக்காத சக்தியை உனக்குள்ளே உருவாக்கிவிட்டது. நீ இன்னும் உணரவில்லை. நான் உன் உள்ளே இருந்து உன்னை வழி நடத்துவேன். நீ வலிமையில்லாமல் இருப்பது போல தோன்றலாம். ஆனா உன் நம்பிக்கை உன்னோட மிகப்பெரிய சக்தி. நம்பிக்கவை, நான் உன்னோட இருக்கேன். நீ பயப்படாத. உன் வாழ்க்கை நிச்சயமா வெற்றியடையும். நீ இழந்த பணம், உறவுகள், நண்பர்கள் எல்லாரும் உன்னை தேடி வரும் காலம் வரும். திரும்பவும் சொல்றேன், நீ தனியாக இல்ல. நான் உன்னோட தான் இருக்கேன். உன் மனசுக்கு நிம்மதி தருவேன். உன் உள்ளே ஒளி வருவேன். உன் பாதைய தெளிவாக்குவேன். நீ விழுந்தாலும் நான் உன்னோட இருக்கேன். நான் உன் முன்னாடி நிற்கிறேன். நீ நம்பிக்கையோட மனசு விட்டு என்ன வேண்டுமோ கேளு. உன் சக்திய வெளிச்சத்துக்கு கொண்டு வர நான் இருக்கேன். என்னோட வார்த்தைகள் உனக்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் கொடுத்தா இப்பவே கமெண்ட்ல ஓம் சரவணபவா எழுதிடு. நீ தனியா இல்ல, நான் எப்பவும் உன்னோட தான் இருக்கேன். என்னை நம்பி முதலடியை எடுத்து வை. உன் வாழ்க்கை முழுமையாக மாறும். உன் மனசு இன்னும் பலமாகும். உன் பாதை தெளிவாகும். நம்பிக்கை வை. உனக்கு புடிச்ச மாதிரி வாழ்க்கை மாறும். சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருப்ப.